Hello students, T N P S C group four exam முடிஞ்சிட்டு ஸோ ஓரளவு answerkey வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே வந்து எந்த கிளாஸில் இருந்து வந்தது, எதில் அதிகமாக வந்திருக்குன்னு ஒரு அனலைஸ் மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா அடுத்த வருஷம் நம்ம குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த கிளாஸில் இருந்து எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து குரூப் ஃபோர் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி நம்மளுக்கு நிறைய வந்து லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு tamil எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கொஷினும் எங்கே இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்த சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். அதுக்கு ஆன்சர் வந்து அகன்ற உலகம். ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து ஓல்ட் சாரி நியூ தமிழில் தான் இருக்குது. பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு. ரெண்டாவது மரத்தை இலை காக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு புக்கில் உள்ள கொஸ்டின் கிடையாது. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா மானத்தை பணம் காக்கும். அதுக்கப்புறம் மோனை சொல். மோஸ்ட்லி எதுகை மோனை இது எல்லாமே நம்ம வந்து பாட்டை வச்சே பார்த்து போட்டுடலாம். ஸோ மோனை அப்படிங்கிறது என்னதுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து சேமாக வர்றது. ஸோ நந்தவனம், கண் திறந்து, நற்றமிழ். ஸோ இந்த ரெண்டில் தான் நானா வந்து கரெக்டாக வந்திருக்குது. ஸோ இதுதான் வந்து மோனை. நாலாவது கொஸ்டின், நெல்லிக்காய் மூட்டையே கொட்டினார் போல். ஸோ இது வந்து ஒற்றுமையின்மை. இது எயித்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஆறில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஸோ வந்து ஆன்சர் கூரை வேய்ந்தனர். இந்த வாட்டி கிராமர் கூட மோஸ்ட்லி புக்கில் உள்ள புக் பேக்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் இருக்குது. அதுக்கப்புறம் பொருந்தாத சொல்லை கண்டறிக. செப்பல் ஓசை, துள்ளல் ஓசை, அகவல் ஓசை, தூங்கல் ஓசை. ஏன்னா நம்மளுக்கு நாலு ஓசை தான் வரும். அதில் வந்து டென்த்து நியூ புக்கில் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது பேஜ் நம்பரில் இருக்குது. ஸோ இது வந்து மூணுமே வந்து கரெக்டு, ஓங்கல் தான் தப்பு. ஸோ இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ஊக்கம் என்ற சொல்லின் பொருள் வந்து நம்மளுக்கு தெரியும், எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஊக்கம் அப்படின்னா அதுக்கு சோர்வு தான். அதுக்கப்புறம் நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. நீள் ப்ளஸ் உழைப்பு, நீள் உழைப்பு. அதுக்கப்புறம் பயனில்லாத கலர் நிறத்திற்கு ஒப்பானவர்கள் யாருன்னா கல்லாதவர்கள். ஸோ இது வந்து நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? நாவை காக்காதவர். ஸோ இது வந்து லெவன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி த்ரீயில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு ப மரம் பழுத்தற்று. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி யாது? ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் செவன்ட்டி டூவில் இருக்குது. இது வந்து ஆன்சர். தற்று வந்து ஆன்சர் வந்து உவமை அணி. தற்று போல அந்த மாதிரிலாம் வெளிப்படையாக வந்து உவம உருபுகள் வந்துச்சுன்னா அது வந்து உவமை அணி. அதுக்கப்புறம் கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது? ஸோ இதில் வந்து வெற்றி வேற்கை, அருங்கல செப்பு, நன்னெறி. இது வந்து ஞானக்குறள் தான் ஆன்சர். இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் சிறப்பு தமிழில் வந்து இருக்குது.
அதுக்கப்புறம் கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. ஸோ இதுக்கு வந்து யோவான், அருளப்பன் எது போட்டாலுமே கரெக்டு. ஸோ டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னிரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா யோவான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து அருளப்பன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டில் எது போட்டாலுமே நம்மளுக்கு வந்து கரெக்டு தான். பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? ஸோ இது வந்து வளன். இதுவும் அதே தான், டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி பதினஞ்சில் இருக்குது. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது? சோழ நாடு. ஸோ நைன்த்து நியூ புக்கில் நூற்றி தொண்ணூறாவது பேஜில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சேரி மொழியார் செவ் செவ்வித்திற்கிழந்து தேதல் வேண்டாது குறித்தது தோன்றி. ஸோ இது கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியரின் இந்த அடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எது? ஸோ இது வந்து லெவன்த்து ஓல்டு புக்கில். ஸோ நம்ம arrow Study Centre இல் பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு நோட்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதில் இது அப்படியே இருக்குது. ஆன்சர் வந்து பல்லு. அதுக்கப்புறம் சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. இதுவும் நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் பன்னிரெண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் புலமை பெருங்கடல் என அழைக்கப்படுபவர் உவேசா. டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி ஃபைவ்ல இருக்குது. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவிக்க. ஸோ நம்ம நைன்த்து நோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அந்த லைன் அப்படியே இருக்கும். tamil வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. ஸோ இந்த இதை வந்து சொன்னது யார் அப்படின்னா கால்டுவெல். நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நாலில் இருக்குது. தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ பத்தொம்போது அறுபத்தி ஒன்பது தான். ஸோ இது நம்ம சார் கொடுத்த நோட்ஸில் வந்து இருக்கும். யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு அவார்டு யாருக்கு கொடுத்தாங்கன்னா அது கொடுத்துட்டு நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க ஒரு ஜிகே நோட்ஸு. அதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டிருக்கலாம். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றது யாருன்னா ந முத்துசாமி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்குது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர். ஸோ இது வந்து நம்மளுக்கு புக்கு இல்லை, ஓல்டு புக்லேயும் இல்லை, நியூ புக்லேயும் இல்லை. ஸோ இதுக்கு வந்து நிறைய ஆன்சர் வந்து இது நம்ம அஃபிஷியல் answerkey வந்தால் தான் போட முடியும். இன்னும் வந்து செய்தி படம் ஆர் கருத்து படம் வரலாம். அடுத்து tamil மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா tamil மொழியில் நவீன இலக்கியத்தினை தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர்னா புதுமை பித்தன்னு வரும். ஆனால் நவீன கதை இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து இதுக்கு கிட்டத்தட்ட புதுமை பித்தன் தான். தெருக்கூத்தை tamil கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் ந முத்துசாமி. ஸோ இதுவும் டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்குது. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் வந்து சிரவண விதுர்பத்தி. இது நம்ம ஓல்டு நோட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து அப்படியே இருக்குது. ஹரிச்சந்திர நாடகத்துலேருந்து அவங்களுக்கு என்ன வந்துச்சு, அதுக்கப்புறம் பகவத்கீதையினால் என்ன கிடச்சிச்சு, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஆன்சர் வந்து டி.
அடுத்த அப்புறம் குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள். இது வந்து நம்ம புக்கில் உள்ளது கிடையாது, ஆனால் இதை ரீட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். உழைக்காதவன் செல்வம் அழியும். அடுத்து அகர வரிசை. ஸோ இதுவும் நம்ம வந்து நம்மளா ஓனாக போடுற மாதிரி தான். ஸோ ஆன்சர் வந்து பி. அதுக்கப்புறம் பிறவினை சொற்களை கண்டறிக. ஸோ பிறவினைனா மற்றவங்கள செய்ய வைக்கிறது, வருவித்தான், திருத்தினான், இதுதான் வந்து ஆன்சர். அதுக்கப்புறம் பூங்குழலி யாழ் மீட்டினாள். ஸோ நம்ம டென்த்து புக்கில் வந்து தொகை நிலை தொடரில் வரும். செய்வினை தொடர், கட்டளை, அந்த செய்வினை தொடர், செய்பாட்டு வினை தொடர் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஆன்சர் வந்து செய்வினை தொடர் தான். அதுக்கப்புறம் வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ இது வந்து நைன்த்து புக்கில் பேஜ் நம்பர் எழுபத்தி ஏழு இந்த லைன் இருக்குது. ஆனால் அதில் வந்து வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட எது கரெக்டாக வருதுன்னா வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கு சரி பெறுவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறதா. ஸோ எதுவுமே நம்மளுக்கு அதில் கரெக்டாக வந்த மாதிரி இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், வணிக அறிவியல் என்றால் என்ன? ஸோ வணிக அறிவியல்னால் அதுக்கு டெஃபினிஷன் தான் வரணும். ஆனால் டெஃபினிஷன் வந்து நம்மளுக்கு கொடுக்கல. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ வணிக அறிவியல் தான் இதுக்கு இந்த கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன மீனிங்னா வணிக அறிவியல் தான் ஒரு முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ எத்தகைய முதலீட்டை, அப்போ வணிக அறிவியல் அப்படிங்கிறது ஒரு முதலீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா இல்லை. அதுக்கப்புறம் வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பெருக்குவதற்கு தான் மேலே கொடுத்துருக்காங்க. இது வந்து பெறுவதற்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் வரல. எந்த முதலீட்டை பெருக்க வேண்டும் அப்படின்னா மேலே முதலீட்டை பற்றியே கொடுக்கவே இல்லை. ஸோ வணிக அறிவியல் அப்படிங்கிறது ஒரு ச ஒரு பிரிவு, ஒரு பாடம், இல்லாட்டினா ஒரு டெக்னாலஜி ஓரியன்டாக, இல்லாட்டினா ஒரு இந்த மாதிரி பிஸ்னஸ் ஓரியன்டாக உள்ளது. அது வந்து முதலீட்டை பெருக்கிறதுக்கு தான் ஏதோ பண்ணுது. ஸோ அதுதான் questions வந்து இதில் கரெக்டாக எதுவுமே வரல. ஸோ answerkey என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். ஸோ இது வந்து நம்மளுக்கு செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் அறுபத்தெட்டில் வந்து இருக்குது. ஸோ அந்த கிராமர் டாபிக் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னது அப்படின்னா பி. ஸோ ஃபஸ்ட் இது கரெக்டு. அடுத்து மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லாத சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். ஸோ இது தப்பு. மங்களம் மற்ற சொற்களை தான் நம்ம மங்களமான சொற்களாக மாற்றி பேசுவோம். ஸோ அது வந்து ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்துவது முறை இட இது கரெக்டு தான். ஸோ ஆன்சர் வந்து பி. அதுக்கப்புறம் வெண்பாவுக்குரிய ஓசை, இது வந்து டென்த்து நியூ புக்கில் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு செப்பல் ஓசை. ஸோ இதை தான் நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு questions பார்த்தோம், அதில் கொடுத்துருந்தாங்க. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஸோ இது வந்து நம்மளுக்கு டென்த்து நியூ புக்லேயே இருக்குது எல்லா பாட்டுமே. முல்லைப்பாட்டு வந்து நப்பூதனார், காசி காண்டம் வந்து அதிவீரராம பாண்டியர், சிலப்பதிகாரம் தெரியும் இளங்கோவடிகள், காலக்கணிதம் வந்து கண்ணதாசன். ஸோ இதில் நம்மளுக்கு இந்த சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள்னு அது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேர்ட் ஆப்ஷன் தேர்டில் வந்து டூ வருது. ஸோ அதை வச்சாலே நம்ம ஓரளவு போட்டிருக்கலாம்.
அதுக்கப்புறம் பதினெண் என்றால், ஸோ இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னாலே பதினென்னா பதினெட்டு தான். இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யார்? இது வந்து எயித்து ஓல்டு புக்கில் இருக்குது, பூதம் சேந்தனார். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும். இவ்வடியில் பூவையும் என குறிக்கும் சொல் வந்து என்னதுன்னா எது எதை மீன் பண்ணுதுன்னா நாகனவாய் பறவைகள். ஸோ இது வந்து நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். ஸோ இது நம்ம கிளாஸ் சார் நோட்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓல்டு டுவெல்த்து நோட்ஸில் தமிழில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று என்னதுன்னா குயில் பாட்டு. இது நம்ம டென்த்து நியூ புக்கில் பாரதியார் பாடின பாடல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. So page number thirty two. அடுத்து வாழங்கை நீண்டு எழுந்த வல்லுய் வல்லுகிரங்கே. ஸோ இதில் வந்து என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர். ஸோ கவி காளமேகம். ஸோ இது நம்மளுக்கு எயித்து ஓல்டு நோட்ஸில் வந்து இருக்குது. அடுத்து சரியானதை கண்டறி. மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம். ஸோ இந்த கொஷின் ஃபுல்லாகவுமே தப்பு தான். ஏன்னா மனோன்மணியத்தின் கிளைக்கதை வந்து சிவகாமியின் சரிதம் தான். சிவகாமியின் சபதம் அப்படிங்கிற நூலை எழுதுனது கல்கி. ஸோ ஆப்ஷன் ஒன்னே தப்பு தான். ஆனால் ஆன்சரில் நம்மளுக்கு எல்லா ஆப்ஷனில் எல்லாத்துலேயுமே வந்து ஒன் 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 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து தப்பு. நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம் பெற்றுள்ளது. இது கரெக்டு. எளிய நடையில் வெண்பா. ஆக்சுவலாக இது வந்து ஆசிரிய பாவால் அமைந்தது. ஸோ இதுவும் தப்பு தான். அடுத்து மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். ஸோ இது வந்து கரெக்டு. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டோ மூணு தான் கரெக்டு. ஆனால் ஆப்ஷனில் ரெண்டோ மூணோ இல்லை. ஸோ இந்த கொஷின் வந்து தப்பு தான். இதுக்கு நம்மளுக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருவாங்க. அடுத்து திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய tamil பயில தொடங்கினேன் என்று கூறியது யாருன்னா காந்தியடிகள். ஸோ இதுவும் நம்மளுக்கு நோட்ஸில் டென்த்து ஓல்டு நோட்ஸில் வந்து இருக்குது. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் யாருன்னா உவமை கவிஞர் சுரதா. இது நம்மளுக்கு லெவன்த்து ஓல்டு நோட்ஸில் இருக்குது. பகுத்தறிவு கவிஞர். ஸோ ஆக்சுவலாக இது வந்து பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு உடுமலை நாராயண கவி தான். இதுவும் செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் சிக்ஸ்த்து பேஜ் நம்பரில் இருக்குது. அடுத்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியது யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். லெவன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி சிக்ஸில் இருக்குது. அடுத்து படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை வடிவம். ஸோ இது நம்மளுக்கு ஓல்டு புக்லேயும் நியூ புக்லேயும் இல்லை, சிறப்பு tamil அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து மக்கள் கவிஞர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகுத்தறிவு கவிராயர் வந்து உடுமலை நாராயண கவி. இது வந்து நம்மளுக்கு செவன்த்தில் இருக்குது. தவறான தொடரை தேர்ந்தெடுக. ஸோ ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால். ஸோ இதுவும் கரெக்டு தான். இதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் பொது நூலகம் நம்மளுக்கு மும்பை. இது வந்து தவறு. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி எயிட்டில் இருக்குது. வா என்ற சொல்லின் வினைமுற்று வந்தால். ஸோ இது நம்மளுக்கு கிராமர் ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். ராமன் வந்தான் எந்த வகை தொடர்? ஸோ இது வந்து டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீல இருக்குது, எழுவாய் தொடர்.
ஒரு அடியில் முதல் மூன்று நான்காம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மேற்கதுவாய். ஸோ ஒன்று மூணு நாலுன்னு வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு மேற்கதுவாய். ஸோ நம்ம இதில் வந்து ஓல்டு நோட்ஸில் ஓல்டு tamil நோட்ஸில் வந்து இருக்குது. கிராமர் டாபிக் நமக்கு தனியாக கொடுத்துருந்தாங்க, அதுலேயே பார்த்துருந்தாலும் இது வந்து போட்டிருக்கலாம். அடுத்து மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் வல்லவர். ஸோ இதில் வந்து தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? ஸோ இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக வருது. அடுத்து செந்தமிழ், இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பண்பு தொகை, செம்மை ப்ளஸ் tamil அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். ஸோ செந்தமிழ் வந்து பண்பு தொகை. காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் tamil நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். இது நம்மளுக்கு டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நைனில் இருக்குது. அதுக்கப்புறம் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஸோ இது வந்து நம்மளுக்கு திருக்குறள், திருக்குறளுடைய ஒரு லைன் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். ஸோ இது வந்து டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி நைனில் இருக்குது. அதுக்கப்புறம் மோனை. ஸோ மோனை எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து என்ன மோனைன்னு கேட்டிருக்காங்க. படமாட கோயில் பகவர்க்கு. ஸோ ஒன்றாவது சீர்லையும் மூணாவது சீர்லையும் நம்மளுக்கு சேமாக வந்திருக்கு. இப்போ ஒன்று மூணுன்னு வந்துச்சுன்னா பொழிப்பு மோனை. ஸோ இது நம்மளுக்கு ஓல்டு கிராமர் நோட்ஸ்லேயும் இருக்குது, ஓல்டு tamil நோட்ஸ்லேயும் இருக்குது. ஸோ அதை பார்த்துருந்தா கூட இதை நம்ம என்ன செஞ்சுருக்கலாம், போட்டிருக்கலாம். அடுத்து பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது கட்டளை வாக்கியம், இது தெரிஞ்சது தான். இமிலிசை இலக்கண குறிப்பு. ஸோ இது வந்து வினைத்தொகை. நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் நைன்டி த்ரீல வந்து இருக்குது. அடுத்து மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். ஸோ இது வந்து செவன்த்து தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஒனில் இருக்குது. அடுத்து கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. ஸோ இது வந்து கரைபொரு, இதுவும் நம்மளுக்கு புக்கில் எல்லாமே ஓரளவு புக் பேக் தான் கேட்டிருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை தொகை நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டியில் இருக்குது. அடுத்து புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது G U Pope. Eleventh new புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஏழில் இருக்குது. வளவன் ஏவா வானூர்தி. ஸோ இது வந்து புறநானூறு நைன்த்து நியூ புக்கில் page number one nought one nought ஃபோரில் இருக்குது. அடுத்து புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil. So இந்த தலைப்பில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா சார்ஜ் எல்ஹார்ட். இது வந்து டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி த்ரீல இருக்குது. அறுபத்தி நாலாவது கொஸ்டின், சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா குடக்கூத்து. Tenth new book page number one twenty nine. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஓல்டு புக்கில் ஓல்டு நோட்ஸில் இருக்குது. வெட்ட வெளியே கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். இது வந்து நம்மளுக்கு லெவன்த்து எக்ஸ்ட்ரா நோட்ஸ் சார் கொடுத்தது. ஸோ அதில் வந்து இருக்குது. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது Thanjai Saraswathi Mahal. Ninth new book page number one thirty eight. மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி. ஸோ கீழக்காய் நிலை, கீழா நிலை, கீழ்வாய், இது எல்லாமே வந்து ஒரே இதுதான். ஸோ அதனால் இவை மூன்றும் தான் வரும். இது நம்மளுக்கு நைன்த்து ஓல்டு நோட்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். ஸோ டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் இருக்குது.
தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய tamil படைப்பாளர் வந்து ப சிங்காரம். டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்பது. முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் சாரி முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிக்க. ஸோ இதுவும் செவன்த்து நியூ ஃபஸ்ட்டு டேர்மில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்பதில் இருக்குது. அதுக்கப்புறம் பொறுத்துக. ஸோ அலெக்சாண்டர் பெயின், அதில் வந்து நம்மளுக்கு நைன்த்து நியூ புக்கில் இந்த பாடம் இருக்குது. பேஜ் நம்பர் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அலெக்சாண்டர் பெயின் வந்து குறியீடுகளை மின்னாற்றல் அச்சிடுதல். ஹாங் மா மேக்னசி வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் ஷெப்பர்ட் பேரன் வந்து ப தானியங்கி பண இயந்திரம். ஸோ இந்த ஜான் ஷெப்பர்ட் பேரன் அதை வச்சு நம்ம வந்து இதை போட்டிருக்கலாம். tamil பதிப்புலகின் தலைமகன் வந்து சீவை தாமோதரனார் தான். லெவன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் செவன்ட்டி எயிட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் டென்த்து நியூ புக்கில் உள்ளது தான். மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என ம.பொ.சி முழங்கினார். ஸோ இதில் வந்து ரெண்டு மட்டும்தான் சரி. டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தது ரா இளங்குமனார் Ilangumaranar. Tenth new book page number அஞ்சு. ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டுமென்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் ராஜசிம்மேஸ்வரம் கோயில். லெவன்த்து நியூ புக்கில் page number one fifty two இருக்குது. மனக்குரங்கு எனும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு உருவகம். இது நம்மளுக்கு ஓல்டு tamil நோட்ஸில் இருக்குது. பொருந்தாத சொல்லை கண்டறி. ஸோ கடல், ஆழி, பறவை இது எல்லாமே நம்மளுக்கு கடலை குறிக்கும் சொற்கள். ஆறு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நம்மளுக்கு நிறைய இடத்துல கடலை குறிக்கும் சொற்கள்னே படிச்சுட்டு வந்திருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கலாம். அடுத்து பிழை திருத்தம் செய்க. ஸோ இது எயித்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் இருபதில் இருக்குது. ஸோ அந்த இது இதுதான் கொடுத்துருப்பாங்க. மயிலகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை அப்படியே கேட்டாங்க. அடுத்து பிழை திருத்தம் வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து எண்பத்தி ஒன்றாவது அகரவரிசை. ஸோ இதுவும் நம்ம வந்து போட்டிருப்போம், ஆப்ஷன் சி. அதுக்கப்புறம் தா என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்து தந்தவர். அடுத்து வேர்ச்சொல் வந்து சென்றால்க்கு செல், இது நம்ம போட்டிருப்போம். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஸோ சூழ் சூழ் இது மூணுமே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இது நம்மளுக்கு ஜெராக்ஸ் கிராமர் நோட்ஸில் வந்து இது இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பீங்க. அடுத்து பிழையற்ற தொடர் வந்து எங்களூரில் எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஸோ இதுதான் கரெக்டு. அடுத்து ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். இது செவன்த்து நியூ புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் நாற்பதில் இருக்குது தலைவன். அடுத்து ஃபிக்ஷன் என்ற சொல்லின் பொருள் வந்து புனைவு. இது டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டில் இருக்குது. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பாட வேண்டும். ஸோ பாரதியார் சொன்ன பாடல். இதில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி மரபு வலுவமைதி. ஸோ டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒன்று. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். ஸோ இது வந்து நம்மளுக்கு அதை பார்த்தாலே தெரியும். மணி மொழி கோவை. ஸோ நான்மணி கடிகை, முதுமொழி, ஆசார கோவை. ஸோ ஆப்ஷன் ஏ தான்.
பாடை மக்கள் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பல மொழி பேசும் மக்கள். நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஏழு. ஸோ இது வந்து நம்மளுக்கு எந்த புக்குன்னு கூட பார்க்க வேண்டாம், பார்த்தாலே தெரியும். மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். So option B. முடிக்கெழு வேந்தர் மூவருக்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம். டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பது. ஓங்கு தண்பனை சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும். இவ்வடியில் நீபவனம் என்பது கடம்பவனம். டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி ஒன்பதில் இருக்குது. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். ஸோ இது வந்து நம்மளுக்கு தெரியும் ஓரளவு. திருக்கேதார பதிகத்தை பாடியது சுந்தரர். எயித்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி நாலு. மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. எயித்து நியூ புக்கில் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பேஜ். tamil பெருங்காவலர் என சிறப்பு பெயருக்கு உரியவர் தேவநேய பாவாணர். எயித்து ஓல்டு நோட்ஸில் இது அப்படியே இருக்குது. அடுத்து திருவரங்கல திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் அவரது பட்டத்தரசின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது நான்கு அடி உயரத்தில். ஸோ இது நம்மளுக்கு டுவெல்த்து ஓல்டு புக்கில் வந்து இருக்குது, ஓல்டு நோட்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் சரியான வேற்றை பொறுத்துக்க. இது நம்மளுக்கு டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்றில் இருக்குது. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் தேவநேய பாவாணர். நம்மளுக்கு டென்த்து ஓல்டு நோட்ஸில் இருக்குது. ஸோ இப்போ நூறு கொஸ்டின் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய கொஸ்டின் வந்து நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்தில் தான் எடுத்திருக்காங்க. ரெண்டு மூணு கொஸ்டின் வந்து செவன்த்தில் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம குரூப் ஃபோரை பொறுத்த மட்டுக்கும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டென்த்து வரைக்கும் நம்ம படித்தா போதும், லெவன்த்து டுவெல்த்து வேண்டாம், கேட்டால் ஒன்று ரெண்டு கொஸ்டின் தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க சிலபஸ் வைஸாக தான் கொஷின் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த சிலபஸில் பார்க்கும்போது அந்த டாபிக் வந்து நம்மளுக்கு லெவன்த்து டுவெல்த்தில் கூட கவர் ஆகலாம். ஸோ அதனால் எந்த டெஸ்ட்டுமே ஃபுல்லாக படிச்சிருங்க. டுவெல்த்து அதாவது நம்மளுக்கு சிக்ஸ்த்தில் இருந்து டுவெல்த்து வரைக்கும் ஓல்டு தமிழும் இம்பார்ட்டன்ட், நியூ தமிழும் இம்பார்ட்டன்ட். அதனால் அதை படி படிங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மேக்ஸ் வீடியோ, மேக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம வந்து வீடியோ போடலாம். Thank you.